4 ஸ்டிக்கர் வைக்கிறேன். எங்க போட்டாலும் ஒட்டாதாம. கரண்டி போட்டா கரண்டி ஒட்டாது, மாவு போட்டா மாவு ஒட்டாது, எண்ணெய் ஊத்துற எண்ணெய் ஒட்டாது, தோசை ஊத்துற தோசை ஒட்டாது, தட்டத்து போட்டா தட்டு ஒட்டாது, பிச்சு வவுத்துல போட்டா வவுத்துலையும் போட்டுறது இல்லை. இது போட்டு புருஷன் பொண்டாட்டி ஒண்ணு கொண்டு ஒட்டுறது இல்லை. பெருமை தீர்த்த காரியமா குடிக்கிறது ஓட்ட காரியமாம்பா. பெருமை வேசி பெருமை வேசி குடும்பத்தை நடுத்தருன்னு கொண்டாந்து விடுறது ஆம்பளையோ பொம்பளையோ?
உண்மையில இந்த பெருமை பேசுறது இந்த பெண்கள் தான்.
நல்லா சொல்லுங்க.
ஒரு 150 ரூபாய்க்கு செருப்பு வாங்கட்டும், 10 வீட்டுல காட்டிட்டு தான் அக்கா காலிலே போடும். நாமக்கல்ல 250 ரூபா சொன்னேன், 150 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாரு, 10 வீட்டுல காட்டிட்டு தான் அக்கா காலிலே போடும். ஆனா ஆம்பளை பெருமை பேசவே மாட்டான்.
பேச மாட்டோமுங்க.
1500 ரூபாய்க்கு தண்ணி அடிச்சிருப்பான். எவன்கிட்டயா சொல்றானா? எவன்கிட்டையும் சொல்ல மாட்டான். ஏன் சொல்ல மாட்டான்?
ஏன் சொல்ல மாட்டான்?
தலை தான் தொங்கிருமே அண்ணன் நிமிந்தாவில சொல்றதுக்கு. அதனால பெருமை பேசுறது பெண்கள்.
நடுவரவர்களே, ஒரு ஆம்பளை தலை தொங்குற அளவுக்கு தண்ணி அடிக்கிறானா அதுக்கு காரணம் யாருங்க?
சத்தியமா பெண்கள் தான்.
எப்படி சொல்றீங்க?
ஒரு காலத்துல பெத்த பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுத்தாங்க, தாய் மேல பாசம் இருந்துச்சு.
கண்டிப்பா
இப்ப என்ன பண்றாங்க? 3 மாத்தையில ஒரு பாட்டில்ல பால் அடைச்சு குர்ரா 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 குர்ரான்னு குடிக்கிறாங்க. 3 மாத்தையில பாட்டில குடிக்க ஆரம்பிச்சவன் கடைசி வரைக்கும் பாட்டில குடிச்சுக்கிட்டே இருக்கிறான். யாரு காரணம்? இந்த பெண்கள் தான் காரணம்.
பொம்பளை.
தாய்ப்பால் கொடுத்தாங்க, தாய் மேல பாசம் வந்துச்சு. இப்ப பாட்டில் பால் கொடுக்குறாங்க, பாட்டில் மேல பாசம் வந்துருச்சு. நம்ம கையில என்ன இருக்கு?
நடுவரவர்களே நல்லா பாருங்க, வீட்டுல ஆம்பளை சம்பாரிச்சுட்டு வர ஆண் சோச்சு வர என்னைக்காவது நிம்மதியா சோறு போடுறாங்களா? என்னை பெத்ததாய்ங்க. Pattimandram முடிச்சு எல்லாரும் வீடு போனாலும் ஏன் சாமி சிங்களாந்தபுரம் போனீங்க, ஏன்டா இட்லி போட்டாங்களா, அட சாப்பிட்டு அம்மா அருமையா போட்டாங்கம்மா, அதான் சண்டை கவனிச்சாக்குதே. நீ ராசிபுரம் தோறும் போயிட்டு வந்துருக்கிற, நீ படுத்தீங்கன்னா எந்திரிக்க மாட்டேங்குது. நான் கைய கால கழுவிட்டு வரக்குள்ள அடுப்புல கல் வச்சாய் தோசை ஊத்து பாருங்க. டேய் வெள்ளைக்கோழி இன்னைக்கு தான் மொதல் மொட்டு வச்சிருந்தா ஒரு மொட்டு தோசை போட்டு தாரேன். உக்கா நேத்து பருப்பொடி கொடுத்துட்டா ஒரு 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 பொடி தோசை போட்டு தாரேன். ஏத்தாண்ட நெய்யாச்சுங்க, மனமா இருக்குதோ நெய் தோசை போட்டு தாரங்க. நான் சாப்பிட்டு முடியும் வரைக்கும் நீ பெத்த தாய்ங்க வேணுமா வேணுமா வேணுமான்னு கேட்டு தோசை போட்டாளுங்க. ஆனா இப்போ வீட்டுல ஒருத்தி இருக்காளுங்க, ஜில் ராணி ஜிலேபி மேனி, என் பொண்டாட்டிக்காரங்க.
யாரு யாரு மாப்பிள்ள? ஓஹோ,
ஒரு தோசை தாங்க கல் ஊத்திருப்பா. மாமா போதுமா, மாமா போதுமா, மாமா போதுமாங்கிறாளே. அந்த தோசை தின்னு பால்டாயிரம் கொடுத்து செத்தாங்க. நான் கேட்கிறேன்.
என் பொண்டாட்டில அப்படி கிடையாது. நைட்டு தோசை சுட்டு கொண்டாடின்னு சொன்னா முதல் தோசை நெய்யோடு முருகலா வரும். ரெண்டாவது தோசை நெய் இருக்காது, எண்ணெய் இருக்காது, வெறும் தோசையா வரும். மூணாவது தோசை ஊத்தப்ப மாதிரி வரும். அப்படின்னா அதோட முடிச்சுக்கிறா லூசு பையன் அர்த்தம்.
நடுவர் அவர்களை நல்லா பாருங்க, ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு எப்போ காத்தால வச்சா அவசர அவசரமா திட்டு போட்டு வேலைக்கு போறோம். மத்தியானம் வெந்துதான் விதியா டிஃபன் பாக்ஸ் இப்ப நப்பித்தார திங்கிறோம். ஒரு மனுஷனுக்கு நல்ல சாப்பாடு அந்த நைட் சாப்பாடு தானே. அந்த சோத்து எந்த பொண்டாட்டியாவது பொறுப்பு போடுறாளா? வட்டல சோத்து போட்டதுக்கு அப்புறம் தான் சைஸா ஆரம்பிப்பான். நீங்க வாட்டு வாரைக்கு வாரைக்கும் வீட்டுல என்ன நடக்குது உங்களுக்கு தெரியுதா? இருக்கும் சோறு குழம்பு ஊத்திட்டு வரேன். கொக்க வாரம் ராசிபுரத்துக்கு வாரேன். எங்கெல்லாம் கடகட்டியே இல்லையா? வரும்போது ஒரு கட்டப்பை கொண்டு வந்தா போகும்போது 3 கட்டப்பை ஏத்திட்டு போறான். ஏங்க வயலுக்கு மூக்கு வச்சு எரியாத மணக்குமா?
எரியுது.
உங்களுக்கு மூக்கு எரியுது, எனக்கு பவுரு எரியுது.
நல்ல தண்ணி கலந்து குடிக்கணும்.
அதுதான் விட்டு 24 நாள் ஆச்சு.
ஆமா ஆமா,
இரு 3 கட்டப்பை கொண்டு போற கொக்கால கட்ட கோயாளுக்கு பூரா இறங்கி போகுது, இருக்கிற சாமானத்தை பூரா ஏற்றி விட்டுறான். இரு ரசம் கொண்டு வரேன். உங்க தம்பிக்கார 5 கண்டாலும் செலவு பண்றேன், 50 கண்டாலும் செலவு பண்றேன். நாம ரெண்டு உள்ள பத்து வச்சிருக்கிறோம்ல, உனக்கெல்லாம் எப்படித்தான் தொண்டையில சோறு இறக்குவோம்? இரு, தயிர் கொண்டு வரேன். பால் தயிர் வேணுமா, எருமை தயிர் வேணுமா? பால் தயிர் இருந்தா ஊத்துவேன். அப்பை பிராட்டி சொன்னா, கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனும் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனினும் கொடிது அன்பில்லாத பொண்டாட்டி கிட்ட சோறு வாங்கி திங்கிறது ஆலகால விஷத்தை விட கொடுமைன்னு சொன்னாலையா. ஒரு நல்ல சோறு போடுற பொறுப்பு இல்ல. நீங்க எல்லாம் பொம்பளை பொறுப்பை பத்தி பேசுறது வரீங்க.
உண்மைதான். நைட்டு சாப்பாடு போடையில தான் அவங்க சேட்டையே காட்டுவாங்க. நைட்டு சாப்பாடு போட்டு அப்பதான் நம்ம வாயில அள்ளி வைக்க போவோம். சொல்லுவாங்க, நீங்க சாப்பிடுங்க, உங்களை ஒண்ணு கேட்கணும். ஐயோ என்ன கேட்க போறான்னு தெரியலையே, ஒருவேளை நம்ம பைக்கில் ஏத்திட்டு போனதை யாரும் சொல்லிவிட்டாங்களா, உள்ள ஒருவேளை போனேன்னு எடுத்து பார்த்து விட்டாங்களா. 10 நிமிஷம் சாப்பிட வேண்டியது அரை மணி நேரம் சாப்பிடுவாங்க. என்ன சொல்ல போறாளோ தெரியலையேன்னு குழப்பத்திலே வாழ்ற உலகம் இந்த உலகம்.
ஏன் தின்னு முடிச்சதுக்கு அப்புறம் கேட்டு தொலைஞ்சு என்ன நான் கேட்கிறேன். வளைய விரிச்சு வச்சு அதெல்லாம் ஓகி நானே மாட்டிக்கிட்டேன். பெரிய மணி நானே பூட்டிக்கிட்டேன். நல்ல ஒழுக்கமா பாடுபடுற ரெண்டு பணம் சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுத்தா அந்த பணத்தை சிக்கனமா கொடுக்கணும்னு தெரியுதா பொம்பளைக்கு? சும்மா ஆடை வாங்குற, கார் வாங்குற, தேர் வாங்குற, இடத்துக்கு வாங்குற, குடும்பத்துக்கு என்ன செலவு பண்ணணுமோ அதுக்கு அளவு செலவு பண்ணணும் பொம்பளைங்க. ஆனா எனக்கு எப்படி பண்றாங்களா? 10 ரூபாய் சம்பாரிச்சு வந்தா 8 ரூபாய் செலவு பண்ணி போட்டு எந்த குடும்பத்துல 2 ரூபாய் ஒரு பொம்பளை மிச்சம் பண்றாலோ அந்த குடும்பத்துல நாளைக்கு முட்டு போட்டு வந்தா அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணலாம். 10 ரூபாய் சம்பாதிக்கிறவங்க 15 ரூபாய் செலவு பண்ணலாம், அந்த குடும்பத்துல சந்தோஷமா இருப்பா. 50 ரூபாய் சம்பளக்கார பொண்டாட்டி 9 மட்டும் காப்பி குடிச்சா என்னாச்சு? 50 ரூபாய் சம்பளம் வாங்குற பொண்டாட்டி 9 மட்டும் காப்பி வச்சு குடிச்சாங்கன்னா அந்த குடும்பத்துல அதான் பொறுப்பாங்க.
சுகர் தான் வரும்.
நடுவர் அவர்களே, மைசூர் பாக் காய்ச்சினாலுக்கு இந்த தீங்கா வலிக்கின்ற பொண்டாட்டி மைசூர் பாக் எங்க நிறத்துல இருக்கு?
மைசூர் பாகு அப்படி பழுப்பு கலர்ல வரும், கோல்டன்.
கோல்டன் கலர்ல இருக்கு. இவன் கரு கருன்னு கொண்டாந்து வச்சான். நான் என்ன கரும்பு சக்கரை மைசூர் பாவா, கருப்பட்டி மைசூர் பாவான்னு? இல்ல மாமா, இது ஆயில் மைசூர் பாக்கா. ஏடி ஆயில் மைசூர் பாக்கா மஞ்ச கலர்ல இருக்குது, என்ன கரு கருன்னு இருக்குது அப்படின்னு. ஆயில் வந்து யூடியூப்ல சொன்னாங்க, என்ன ஆயில் சொல்லல, நான் இன்ஜின் ஆயில் இருந்து அதை எடுத்து ஊத்தி காய்ச்சலுங்கிறாளே. இவெல்லாம் ஒரு பொண்டாட்டி.
நடுவரவர்ல ஒழுக்கமா சமைக்க தெரியுதா? அதே பருப்பு, அதே உப்பு, அதே சட்டி, அதே அடுப்பு, அதே பொண்டாட்டி. ஒரு நாள் போல சமைக்கிறாளா, ஒரு நாளைக்கு உப்பு பத்துறது இல்லை, ஒரு நாள் குழம்புல ருசி இருக்கிறது இல்லை, ஒரு நாளைக்கு சாம்பார்ல வெந்தயம் இருக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டா பழம் காட்டுறான். நாங்க போய் மானக்கட்டு போய் தின்னுட்டு தான் வர்றோம். நான் சொன்னேன், அப்படி வீட்டுக்குள்ள எந்த பொம்பளை வீட்டுக்குள்ள போனாலே சரி, உப்பு இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, தக்காளி இல்லை, வெங்காயம் இல்லை, புலம்பாதீங்க. நான் சொன்னேன் பொண்டாட்டி டாடி, எந்த பொம்பளை வீட்டுல இல்லே இல்லே இல்லேன்னு புலம்புறாளோ அந்த குடும்பத்துல லட்சுமி தங்க மாட்டா. இருக்குது இருக்குதுன்னு சொல்லுங்க. அப்படியா உப்பு டப்பா காலியா இருக்குது, அரிசி டப்பா காலியா இருக்குது, பருப்பு டப்பா காலியா இருக்குது, இந்த புருஷனுக்கு பாக்கெட்டும் காலியா தான் இருக்குது. எவ்வளவு சம்பாரிச்சு கொடுத்தாலும் அந்த குடும்பத்துல கடனை மட்டுமே காட்டுறாளே. நல்லா பார்த்துக்கோ, கட்டுன புருஷனை கண்டா கூட பொம்பளைகளுக்கு பயம் இல்லை. இந்த குழுவுக்காரன் ஒருத்தர் வர்றாங்க தெரியுமா? திங்கக்கிழமை ஒரு குழுவு, செவ்வாய்க்கிழமை ஒரு குழுவு, புதன்கிழமை அன்னைக்கு ஒரு குழுவு. அது பேர் குழுவு இல்லை, பூரா புழுவு. நாம நம்ம கொண்டாடி பேர் சொல்லி கூப்பிட்ட சண்டைக்கு வேற, உங்க தோட்டத்துக்கு உப்பு விற்க வந்தனா பருப்பு விற்க வந்தவனா அப்படிங்கிறான். அவன் காலையில் 7 மணிக்கு சேர் மேல கால் மேல கால் போட்டு போட்டு, ஏ செல்வி, ஏ சுமதி, ஏ ராசாத்தி, ஏ குமாரி, எவன் பொண்டாட்டி எவன் பேர் சொல்லி கூப்பிடுறது. ஆனா அவைகளை கண்டு பயக்கிறாங்களே, நாங்க எங்களை கண்டு பயக்கவெல்லாம் சொல்லி ஆம்பளைங்க மரியாதை கொடுக்க சொல்றதுங்க. வருமானம் இருந்தா தான் வீட்டுல ஆம்பளைக்கே மரியாதைங்க. வருமானம் இல்லைன்னா அந்த ஆம்பளைக்கு மரியாதை கிடைக்குமா?
எப்படி கிடைக்கும்?
நல்லா பாருங்க, ஒரு சேலைக்கு எத்தனை ஜாக்கெட் தைப்பீங்க நீங்க?
ஒரு சேலைக்கு ஒரு ஜாக்கெட் தான்.
ஆனா என் பொண்டாட்டி ஒரு சேலைக்கு 3 ஜாக்கெட் தைக்கிறாங்க. அந்த டெய்லர் 3 டக்கு புடிச்சு கொடுக்குறேன், பின்னூசி போட்டு பிரிச்சு பிரிச்சு விட்டுட்டு மாமா நெருக்குது, மாமா நெருக்குது.
ஏன்?
நீ நொறுக்கிறது நிறுத்தினா தான் நெருக்கிறது நிக்குது. எல்லாரும் ஜேசிபி மண்ணை வலிச்சு போற மாதிரி போட்டுக்கிட்டே இருந்தா உடம்பு குறையுமா?
எப்படி குறையும்?
கல்யாணம் கொஞ்சம் புதுசுல ஒண்டியா வாரா, ஒரு உள்ள பத்ததுக்கு அப்புறம் ஊர்ல கட்டையா ஆயிக்கிறான். நல்லா பாருங்க, எப்படா உடம்பு வருதுன்னு பார்த்தா பையனுக்கு காத்தால சோறு ஊத்துதான். சோறு போட்டு பருப்பு போட்டு நெய் ஊத்தி காத்தால 7 மணிக்கு மாமியார் மருமகள் மல்லாக்கு படுக்க வச்சு சங்கடையில அரைப்படி வேலை வாத்து விட்டுறாங்க. 10 மணிக்கு சோறு போட்டு எங்க சாமி சாப்பிடு பெப்ப பேக்குறேன், சாமி சாப்பிடு பெப்ப பேக்குறேன், எங்க அம்மா சாப்பிடுற மாதிரி சாப்பிடு. வளைச்சு வளைச்சு இவளே நக்கறாளே தவிர பையனு கூட்டுறது இல்லை. அவன் பிறந்த போது 3.75 இருக்க, இப்ப 5 வருஷம் கழிச்சு 7.75 இருக்கிறாங்க. ஒரு புள்ள வளர்த்துற துப்புங்களா? நீங்க எல்லாம் நியாயம் பேசலாமா? முதல்ல நல்லா கேட்டுக்கா. பல நூல் படித்து அடுத்த சனம் வாழ்றத பார்த்து சந்தோஷப்படும். ஆனா நம்ம கொண்டாட்டி பாருங்க, நம்ம அண்ணன் தம்பி உழைச்சா சந்தோஷப்படுறாங்களா? முதல்ல குசல பேசுறோடு குப்பை கடையா போவோமா, சாண பேசுறோடு சந்த கடையா போவோமாப்பா. ஒரு அப்பனாயால் பிறந்தாலே ஒவ்வொருத்தருக்கும் அறிவு வேற.
ஒருத்தன் நெய்யா வேலை பண்ணுவேன், ஒருத்தன் கோழி பண்ணி வச்சிருப்பேன், ஒருத்தன் லாரி வாங்கி ஓட்டுவேன், ஒருத்தன் தோட்டம் பண்ணுவேன், ஒருத்தன் படிச்சு வாத்தியாரா போயிருப்பேன். ஒரு அப்பனாயாலும் பிறந்த 5 பேருமே ஒரு மாதிரி இருக்கிறதுக்கு அப்ப இவங்களுக்கு வார பொண்டாட்டி மட்டும் ஒரு மாதிரி இருப்பாங்களா? அவன அவனை சம்பாதிக்கிற, ஒன்னக்கார வீடு வாங்கிட்டு, ஒன்னக்கார தோட்டம் வாங்கிட்டு, தம்பிக்கார இடம் வாங்கிட்டான்னு சொல்றாங்க. அரி மாமனா வீட்டுல இருந்து 50 ஓட்டு போட்டாங்க, பொம்பளை வீட்டுல இருந்து என்னெல்லாம் ஓட்டாங்கன்னு ஒரு வாரத்தை ஆம்பளை திருப்பி கேட்கிறோமா?
கேட்க முடியுமா?
கேட்டாத்தான் சொல்லிருக்கலாம். ஒன்றை கிழிக்கிற கிழிக்கு உனக்கு 50 ஓட்டு இறக்குவாங்களாக்குப்பா. நடுவர் அவர்களே, பெருமைங்கிறது எது தெரியுமா? பணம் காசு இருக்கிறதுல பெருமை, அடுத்த கிட்ட விட்டு கொடுக்காத நடக்கிறது பெருமை. ஆனா புருஷனை விட்டு கொடுக்காத இருக்கிறாங்களா?
எப்படி இருப்பாங்க?
அவன் ஆளப்பட்ட கலெக்டராவே இருக்குது. ஏண்டா உட்கார் எப்படி அந்த ஆளா? 1000 அர்த்தம் முடிச்சு போகும். நடுவர் அவர்களை நல்லா பாருங்க. ஒரு குடும்பத்துல சந்தோஷம் வரணும்னு என்ன பண்ணாங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். வண்டி உருண்டோருக்கு நல்லது பண்றது ஆம்பளை தான். குளம் பூரா தூர்வாராது கிடக்குது. தூர்வாரம் பேராவூரணி குளம் 483 ஏக்கராங்க. அந்த பையன் பேர் வருமே. இன்னைக்கு ஐடி வேலை விட்டு போட்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, புதுடெல்லின்னு சொல்லி 16 மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட 1300 குளங்களை தூர்வாரி இன்னைக்கு தண்ணி கொண்டாந்துருக்காங்கன்னு சொன்னா அதுதாங்க ஆம்பளையோட உழைப்பு. அது மட்டும் இல்லைங்க, எங்கேயோ ஒரு கிராமத்துல பிறந்து அப்பா செத்து போயிட்ட, அம்மா 2 தங்கச்சி படிக்க வைக்கிறேன்னு காசு இல்ல, ரெண்டாவது படிச்ச மெட்ராஸ் போய் தங்கர் கூடு கிடையாது, கோயம்பேடு மார்க்கெட்ல மூட்டை தூக்கிட்டு பார்ட் டைம்ல படிச்சு இன்னைக்கு அறிவழகன் IAS தன்னுடைய குடும்பத்தை கலெக்டராக உயர்த்தி இருக்கிறான்னு சொன்னா அன்னைக்கு எந்த சும வந்தாலும் ஆம்பளை ஏத்துக்கிட்டு தன் பிள்ளைகளுக்கு தன் மனைவிகளுக்கு எப்படி மரம் வேறு பாரத்தை பூரா தாங்கிட்டு நிழலை மற்றவங்களுக்கு கொடுக்குதோ, குடும்ப பாரத்தை பூரா ஆம்பளை தாங்கிட்டு சுகத்தை மட்டுமே பொம்பளைகளுக்கு கொடுக்குறவங்க. ஆனா அதை சரியா பயன்படுத்துறாங்களா? பயன்படுத்துறது இல்லைங்க. இன்னைக்கு குடும்பத்துல சண்டை வராத இருக்கணும்னு என்ன பண்ணணும் தெரியுமா? நம்ம வீட்டு நியாயத்தை பக்கத்து வீட்டுல சொல்லப்படாது, நம்ம வீட்டு நியாயத்தை மாமனா மாமியார் சொல்லப்படாது, புருஷன் பொண்டாட்டி நியாயத்தை பெத்த தாய்கிட்ட எந்த பொம்பளை சொல்லாத குடுத்தனம் பண்றாளோ அந்த குடும்பத்துல தாங்க சந்தோஷம் வரும். நீ சும்மா 1000 எடுத்து போன் எடுத்து குடிச்சுக்கிற 1000 அவ்வளவு பொம்மை எப்படி, பொக்கை எப்படி, நகை எப்படி, பொழுது எப்படி, அடுத்தவன் நம்மளை கெடுக்கத்தான் பார்ப்ப, வாழ வைக்க மாட்டானுங்க. இன்னைக்கு ஆண்களுடைய உழைப்புனாலதான் தமிழகமே தலை நிமிர்ந்து இருக்கிற நல்ல தீர்ப்பை நீங்க வழங்கும்படி கேட்டு Pattimandram முடிஞ்சு அந்த மாதிரி வடுகலம் இருக்குது. 10 மணிக்கு ஆரம்பிச்சிருவோம். எல்லாம் இருந்து கேட்டுட்டு போங்க. நன்றிங்க, வணக்கம்.
உள்ளமே உனக்கு தான், உயிரே உனக்கு தான், உள்ளமே உனக்கு தான், உயிரே உனக்கு தான், உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம்தான், வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லை மண்ணோடு நான் சேருவேன், உள்ளமே உனக்குத்தான், உயிரே உனக்குத்தான். நல்லா பேசியிருக்க மஞ்சுநாதனுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்கப்பா. சாதாரணமான பேச்சு இல்லை. இந்த ட்ரம் செட்டை தாண்டி அவர் பேசணும். அங்கே இருக்கிறதுக்கு சவுண்டு கூடிக்கிட்டே இருக்கு, இவருக்கு சவுண்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. வேர்க்க விறுவிறுக்க பேசியிருக்காரு. உண்மையிலே பெண்களால என்ன பொறுப்பு இருக்கு? ஒண்ணும் இல்லை. நேற்று என் பொண்டாட்டிக்கு போன் பண்ணேன், ஃபுல் ரிங்காய் கட் ஆயிடுச்சு, இவ போனை எடுக்கல. போய் ஏண்டி போன் பண்ணேன் எடுக்கல அப்படின்னு கேட்டா என்ன சொல்லணும்? டிவி சவுண்டுல கேட்கல, சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தேன், துணி துவச்சிக்கிட்டு இருந்தேன், பாத்திரம் கழுவிக்கிட்டு இருந்தேன், ஏதாவது காரணம் சொல்லலாம்ல. ஏண்டி ஃபுல் ரிங்காய் கட்டாகுது எடுக்கலைன்னு கேட்கிறேன். ஒரே ரிங்கில் எடுக்கிறவளா பார்த்து நீ அடிக்க வேண்டியதானேன்னு கேட்கறான். ஒரு ரிங்கில் எடுக்கிறவளை நான் நம்ம எங்க போய் தேடுறது? அப்படியே கிடைச்சாலும் அவன் ஒரு ரிங்கில் தான் எடுப்பாளா? எடுத்தாலும் என்கிட்ட தான் பேசுவாளா? எவ்வளவு குழப்பத்துல ஒரு மனுஷன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இந்த பெண்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கு? புலம்பி தீர்த்திருக்காரு. இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேசுவதற்காக அருமை சகோதரி, ஆமா இவங்க பாண்டிச்சேரியை சேர்ந்த பிரபல அதிரடி பேச்சாளர் பாண்டிச்சேரி கௌதமி அவர்களுக்கு முன்பாக மங்கையர்கரசி அவர்கள் வருவார்கள்.